PRIME INDIA தொலைக்காட்சியின் கேள்வியும் பதிலும்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உடனே தொடர்பு கொள்ளவும் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்பது எட்டு நான்கு மூன்று எட்டு ஏழு ஆறு பூஜ்ஜியம் மூன்று எட்டு.
திருவொற்றியூர் மேற்கு பகுதி திராவிட முன்னேற்றக் கழகம் திமுக சார்பில் கழகத்தின் இளம் தலைவரும் தமிழக துணை முதல்வருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா மக்கள் நலனை முன்னிறுத்தி வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை அர்த்தமுள்ளதாக்கும் வகையில் மாபெரும் கோலப்போட்டி மற்றும் பெண்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த மக்கள் நல விழாவில் கழகத்தின் உயர்மட்ட தலைவர்கள் பலரும் பங்கேற்று சிறப்பித்தனர். கழக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசா எம்பி, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அயலக அணி செயலாளருமான டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி, சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ, மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி சங்கர் எம்எல்ஏ, மாநில வர்த்தகரணி துணைத் தலைவர் தி நகர் எஸ் மோகன் ஆகியோர் ஆவர். விழாவில் பேசிய தலைவர்கள், துணைமட்ட உதவிகளுடன் கொண்டாடுவது திமுகவின் சமூக நீதி பாதையை வெளிப்படுத்துவதாக உள்ளது என்றும், அவரது செயல்பாடுகள் இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரி என்றும் பாராட்டினர். கோலப் போட்டியில் பங்கேற்ற பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளை பெற்ற பயனாளிகளுக்கும் அவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர். விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருவொற்றியூர் மேற்கு பகுதிச் செயலாளர் மற்றும் தொகுதி பார்வையாளருமான அருள்தாசன் அவர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்திருந்தார்.
PRIME INDIA தொலைக்காட்சியின் கேள்வியும் பதிலும்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள உடனே தொடர்பு கொள்ளவும் ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று மூன்று ஒன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து ஒன்பது எட்டு நான்கு மூன்று எட்டு ஏழு ஆறு பூஜ்ஜியம் மூன்று எட்டு.